இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்று ரெண்டு கொஷின் பாருங்கள். A vector equal minus three i cap minus j cap plus five k cap, B vector equal i cap minus two j cap plus k cap, C vector equal four j cap minus five k cap எனில் A vector dot B vector cross சியை காண்க. புள்ளி பெருக்கம் குறுக்கு பெருக்கம், அதாவது பாக்ஸ் ப்ராடக்ட். இப்போது A vector B vector C vector அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ இதை வச்சு இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? A vector dot B vector cross C vector. இதை வந்து பாக்ஸ் ப்ராடக்ட், அதாவது பெட்டி பெருக்கல் முறையில் சால்வ் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். A vector comma B vector comma C vector. சரிங்களா? அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் சாப்டர் போட்டு பார்த்தீங்களா, same method. Modulus of first A vector என்ன கொடுத்துருக்காங்க, இதுக்கான கெழு மட்டும் நம்ம எடுத்து எழுதணும். முன்னே எழுதும் போது இங்கே i cap j cap k கேப்னு போட்டு நம்ம எழுதுவோங்க. பட் இதுக்கு இப்படி போட மாட்டோம். இதுக்கான கெழு மட்டும் தான் டேரெக்டாக நம்ம எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? அப்போ மைனஸ் மூணு, இங்கே மைனஸ் எதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். மைனஸ் ஒன்று ப்ளஸ் அஞ்சு எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் அஞ்சு. அடுத்து பாருங்கள், பி வெக்டர் என்ன கொடுத்துருக்காங்க? I cap minus two j cap plus k. முளைக்கு கெழு இங்கே பாருங்கள், ஐக்கு முன்னாடி ப்ள ஒன்று இருக்குது, இதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, இங்கேயும் சேம் பாருங்க ப்ளஸ் ஒன்று. எடுத்து எழுதிக்கலாமா? ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று. அடுத்து பாருங்கள், இங்கே நமக்கு ஐ கொடுக்கல. இப்போ ஐ கொடுக்கலன்னா ஐ வந்து ஜீரோ, ஜே பாருங்கள் ப்ளஸ் நாலு கொடுத்துருக்காங்க. கே பாருங்க முன்னாடி வந்து கிலோ அப்போ அஞ்சு மைனஸ் தான் மைனஸ் அஞ்சு. அப்போது ஜீரோ ஜே வந்து நாலு, மீன் அதனோட கிலோ வந்து நாலு, கேவோட கிலோ வந்து மைனஸ் அஞ்சு. இப்போது மூணுத்தையும் நம்ம எடுத்து எழுதியாச்சா? இப்போது அணிக்கோவை எப்படி சால்வ் பண்ணலாமா? திரும்ப பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம குறி மாற்றுமா மேலே இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு, இது ப்ளஸ்ஸு. அப்போது இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போது மைனஸ் மூணு. இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிற நாலையும் எடுத்து எழுதிக்கலாமா? மாடுலஸ் ஆஃப் நாலு பக்கம் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு மைனஸ் அஞ்சு. அடுத்து பாருங்கள், இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ், மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போது ப்ளஸ் ஒன்று. மாடுலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதி என்ன இருக்கோ அதை நம்ம எடுத்து எழுதலாமா? எழுதும் போது பாருங்கள், நமக்கு ஒன்று ஒன்று ஜீரோ மைனஸ் அஞ்சு.
வருமா? அடுத்து பாருங்கள், இங்கே ப்ளஸ் அஞ்சு மாடுலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிற நாலு நம்பர் பாருங்கள். ஒன்று மைனஸ் ரெண்டு ஜீரோ ப்ளஸ் நாலு. இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போது இது ஒன்று ஒன்றையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் குறுக்கு பண்ணணும். மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் அஞ்சு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து. ஃபார்முலா வர சென்ட்ரல் மைனஸ் பாருங்கள் வரும். இப்போது இங்கே ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் நாலு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், இங்கே வர மைனஸ் இது இங்கே நாலு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று இன்ட்டு மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு, ஃபார்முலா வர மைனஸ் ஜீரோவில் எதை பெருக்குனாலும் வகுத்தாலும் ஜீரோ தான், அப்போங்க ஜீரோ தான் வரும். ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு ஒன்று இன்ட்டு நாலு நாலு மைனஸ் ஜீரோ பெருக்கும்போது உங்களுக்கு ஜீரோ தான், அப்போ ஜீரோ தான் வரும். ஈக்குவல் மைனஸ் மூணு இன்ட்டு பத்து மைனஸ் நாலு கழிச்சா ஆறா, பீனு கணக்குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஜீரோ மீன்ஸ் மைனஸ் இங்கே ஜீரோ, அப்போ மைனஸ் அஞ்சு தான் வரும். ப்ளஸ் அஞ்சு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் நாலு. சரிங்களா? மைனஸ் மூணு இன்ட்டு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு ஆறு பதினெட்டு. அதே போல் ப்ளஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு. அடுத்து பாருங்கள், இங்கே ப்ளஸ்ஸு அஞ்சு இன்ட்டு நாலு இருபது. இப்போ பதினெட்டு இருக்குது, மைனஸ் பதினெட்டு மைனஸ் அஞ்சு குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாம். கூட்டினா நமக்கு மைனஸ் இருபத்தி மூணு வரும். ப்ளஸ் இருபது கழிக்கும் போது மூணு நமக்கு கிடைக்கும். பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா மூணு ஐ மீன் மைனஸ் மைனஸ் மூணு. அப்போது A vector dot B vector cross C vector answer minus மூணு. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.